Hi friends, welcome to our Vaithipriya channel. First time நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ என்னென்னா ஹோம்மேட் பியூட்டி டிப்ஸ் உங்களுக்காக நான் தரப்போகிறேன். இப்போது நிறைய பேர் வருத்தப்படுவீங்க, நான் வெயிலில் போகிறேன் அப்படிங்கிறப்போ உங்கள் ஸ்கின்னை வந்துட்டு ரொம்ப டார்க் செல்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்னென்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, வீட்டிலே உங்கள்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் வந்துட்டு ஒரு ஹோம் ரெமெடி பண்ணலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, தக்காளி. ஒரு பாதி தக்காளி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணி அதை நீங்கள் உங்கள் கையாலேயே ஸ்க்ரப் பண்ணணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸில் டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். அது வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் எப்படியும் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதை தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இது நான் யூஸ் பண்ணியிருக்கேன், யூஸ் பண்ணிட்டு தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா இதே தான், அதே தக்காளியில் மஞ்சள். இப்போ மஞ்சள் வந்து சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து இது மாதிரி தக்காளியோட ஆட் பண்ணிவிட்டு அதே மாதிரியே சுகரை எப்படி ஸ்க்ரப் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் தக்காளியையும் வந்துட்டு நீங்கள் மஞ்சளோட ஆட் பண்ணி பாதி பாதி ஸ்லைஸாக எடுத்துக்கிட்டு பாதி மஞ்சளோட வச்சு முகம் ஃபுல்லாக கழுத்து வரைக்கும் ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா அவங்க அதே அதே மாதிரியே ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி மினிட்ஸ் பண்ணிவிட்டு வரப்போ உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் கண்டிப்பாக. யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது ரிசல்ட் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நல்லாவே ரிசல்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. மஞ்சளில் வந்து உங்களுக்கு அதிகமாக நல்ல ஆன்டி பாக்டீரியா இதெல்லாம் இருக்குது. அதனால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி சொல்லுங்கள். Thank you friends.